ஹாய், பிளர்ரியான வீடியோ ஃபுட்டேஜை எப்படி ஹை குவாலிட்டியாக ஷார்பன் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நியூ காம்பவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் லேண்ட்ஸ்கேப் சைஸ் தான் வைக்கிறேன். ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நான் வந்து ஒரு வீடியோ ஃபுட்டேஜை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ ஃபுட்டேஜை நம்ம டைம் லைனுக்கு நான் மூவ் பண்ணிக்கிறேன். மூவ் பண்ணிவிட்டு இப்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளர்ராக குவாலிட்டி ரொம்ப கம்மியாக பிளர்ராக இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு எஃபெக்ட் தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம், ஷார்பன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு எஃபெக்ட், என்னென்ன எஃபெக்ட் அப்படின்னா ஷார்பன் ஒன்று, அதுக்கப்புறம் Unsharp மாஸ்கிங், Unsharp mask, இது ரெண்டும் தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஷார்பன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அன்ஷார்ப் மாஸ்கையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் சொல்கிற அமௌண்ட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஷார்பனில் வந்து ஷார்பன் அமௌண்ட் வந்து 50யும், அப்புறம் அன்ஷார்ப் மாஸ்கிங்கில் வந்து அமௌண்ட் வந்து நான் ஒரு 100, அதுக்கப்புறம் ரேடியஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 3, உங்கள் ஃபுட்டேஜ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. அவ்வளோதான், ஷார்பன் ஆகிடுச்சு. இந்த வீடியோ வந்து ஒரு குயிக் டியூட்டோரியல் தான். நெக்ஸ்ட் வீடியோ வந்து 4K upscale போடுறேன். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.